அந்த த்ரெட்டு மில்லில் தான் டெய்லி நடக்கிறேன் நான். ஏன் நடந்து என்ன உலக அழகி போட்டிக்கா போக போகிற? யாரடி இவ? நீ தானே சொன்ன உடம்ப ஸ்லிம்மாக அழகாக வச்சுக்கணும்னு. அதனால தான் நான் த்ரெட்டு மில்லு வாங்கியிருக்கேன். வெளியிலலாம் நடக்கிறதுக்கு எனக்கு நேரமே இல்லை பார்த்துக்கோ. அதனால தான் புஷ்பா நான் த்ரெட்டு மில்லு வாங்கினேன். நீ தான் ஆல்ரெடி வீட்டில் வாங்கி வச்சிருக்கேன்னு சொன்ன. நான் எங்கே வாங்கி வச்சிருக்கேன்? வீட்டில் அங்கிட்டு இங்கிட்டு நடக்கிறதே எனக்கு த்ரெட்டு மில்லில் நடக்கிற மாதிரி தான் போல. ஆ ஆமாம் ஆமாம், நான் ரெண்டு த்ரெட்டு மில்லு வாங்கி வச்சிருக்கேன் தெரியுமா? ரெண்டா? ஏ ஒன்றே பதினஞ்சாயிரரூபா பதினெட்டாயிரரூபாயோவே. எப்படி ரெண்டு வாங்கினேன்? அது வேற ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்று எங்கள் வீட்டுக்காருக்கு ஒன்று. ஏன் ரெண்டு பேரும் ஒரே த்ரெட்மில்ல யூஸ் பண்ண மாட்டீங்களா? இல்லை, அது நானும் நடந்து போவேனா அவரும் நடந்து போகணுமா, அதனால தான் எதுக்கு சங்கடம் அப்படின்ட்டு ரெண்டு பேர்த்துக்கும் தனித்தனியாக வாங்கி கொடுத்துட்டாரு எங்கள் வீட்டுக்காரரு. ஏ பரவாயில்லடி, உங்கள் வீட்டுக்காராவது வாங்கி கொடுக்குறாரு. நான் என் வீட்டுக்காருக்கு தெரியாமல வாங்கியிருக்கேன். நான் அதையும் பாதி காசுன்னு தான் சொல்லியிருக்கேன், ஏழாயிரம் ரூபான்னு. இவ்வளோ விலை கொடுத்து எடுத்தேன்னு தெரிஞ்சது என் பொண்ணுங்களே என்னை அடிக்க வருவாளுங்க. அப்போ என்னோடது உடஞ்சி போச்சுன்னா உன்னோடது எனக்கு கடனாக தெரியா? ஆ அது எப்படி நான் தர முடியும்? எங்கள் வீட்டுக்காரர் எனக்காக வாங்கி கொடுத்தது நான் உன்கிட்ட கொடுத்துட்டு நான் அப்புறம் சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாகிறதுக்கா? எனக்கு அது வேணும்ல, நான் டெய்லி நடப்பேன். நான் வேணா உங்கள் வீட்டுக்கு வந்து நடந்து பார்க்கட்டுமா? ஆத்தி, எனது எங்கள் வீட்டுக்கா? எங்கள் வீட்டுக்கெலாம் நீ வந்துடாத. ஏண்டி? ஓ, எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி குண்டு பூசணிக்காய் மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. நான் பாரு, நான் வாங்கி வச்சிருக்க த்ரெட்டு மில்லில் நடந்து நான் இழைச்சி காமிக்கலை. ஃபஸ்ட்டு இழைச்சிடு, அதுக்கப்புறமா உன் மூஞ்சி பார்க்குற மாதிரி இருக்கான்னு பார்ப்போம். என்னம்மா இங்கே நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க? போய் வேலையை பாருமா. யாரை புஷ்பா சொல்கிற? அது வேற யாரும் இல்லை, எங்கள் வீட்டு வேலைக்கார அக்கா. வேலை செய்யாமல் என் வாயவே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, அதனால சொன்னேன்.
எப்படியெல்லாம் சமாளிக்க வேண்டியதாக இருக்குப்பா.
புஷ்பா, இன்னும் அங்க துணியெல்லாம் மடிக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
யாரடி, யாரை சொல்லிக்கிட்டு இருக்காரு உங்கள் வீட்டுக்காரரு? அவங்க வேற யாரும் இல்லை, எங்கள் வீட்டு வேலைக்கார அக்காவை தான் ஏசிக்கிட்டு இருக்காங்க. இல்லையே, புஷ்பா புஷ்பான்னு கூப்பிட்டு சொல்கிறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் வேலை செய்கிற அக்கா பேரும் புஷ்பா தான், அதான் அப்படி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி, எப்படியா இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கார கூப்பிட்டு வேலை வாங்குவார், நீ தானே வேலை வாங்கணும். இவ வேற கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காளே. ஆ, அது ஒன்றும் இல்லை, நான் இங்கிட்டு உங்ககிட்ட பேசிக்கிட்டு பிஸியாக இருக்கேன்ல, அதனால தான். என்ன இருந்தாலும் நீ உன் வீட்டுக்காரரை இப்படிலாம் விட்டு கொடுத்துறாத. அவர் அப்புறம் வேலைக்காரி பக்கத்தே சாஞ்சிருவார். இதெல்லாம் எங்கள் வீட்டு டெக்னிக்கு, இதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணிக்க. அதனால தானே ஒரு வீட்டு வேலைக்காரி கூட வைக்காம எல்லா வேலையும் இழுத்து போட்டு நான் செய்கிறேன்.
புஷ்பா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ ஃபோன் பேசிக்கிட்டு?
அது அது ஓய், சரி, நான் கமலா கமலா நான் அப்புறமா பேசுகிறேன். அவர் ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டாரு, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துட்டு அப்புறமா பேசுகிறேன், சரியா? என்னடி என்னம்மா எங்கள் வீட்டுக்காரர் நான் கிழிச்சு கோட்டை தாண்டவே மாட்டாருன்னு சொன்னேன், இப்போ என்னடா ஒரு கத்துக்கு இந்த பய பயப்படுற? இவ வேற. அதே வேற ஒன்றும் இல்லை கமலா, அவருக்கு ஏதோ வேணும் போல, அதுக்காக தான் என்னைய தான் கூப்பிட்றாருன்னு நினைக்கிறேன். நான் போய் எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரி புஷ்பா, ஆ நான் அப்புறமா பேசுகிறேன் அப்போ. ஆ சரி கமலா. எப்பா இவ வேற நொய்யு நொய்யுன்னு என் உயிரை வாங்குறா. இவகிட்ட பில்டப் பண்ணிவிட்டு நம்ம படாத பாடுபட வேண்டியதாக இருக்குப்பா.
ஏ புஷ்பா, இப்ப நீ வரியா இல்லையா?
இதோ வரேங்க. இந்த ஆளு வேற உயிரை வாங்கி தொலைறாயா. ம், எங்க இந்த கருவண்டி கருவாயினை காணா? எனக்கு முன்னாடி வந்து நிப்பானே, என்ன ஆளை காணா, எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. என்ன ஆச்சு இவனுக்கு? என்ன அங்கேயே சிலையாட்டம் நிக்கிறான்? டேய் சந்தோஷ், டேய், ஒருவேளை வர வழியில ஏதோ ஒரு பேய் காட்டு காட்டுன்னு காட்டிடுச்சோ? எதுக்கும் அசர மாட்டேங்கிறானே இவன். என்னதான் நடந்திருக்கும்? டேய்
மச்சான், உன்னைய மச்சான்னு கூப்பிடும்போது எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா?
இருக்கும் இருக்கும்டா, ஏன் இருக்காது? என்ன நடந்துச்சு என் தங்கச்சிக்கும் உனக்கும்?
பாருடா, நான் சொல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன். நீயும் உன் தங்கச்சியும் வேற லெவல்டா.
புகழ்ந்ததெல்லாம் போதும், என்ன நடந்துச்சுன்னு மட்டும் சொல்லு.
அச்சோ, நான் எப்படி சொல்லுவேன் அதை? எனக்கு மனசுக்குள்ளார டிங் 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 டிங்னு மணி அடிக்கிற மாதிரியே இருக்குடா.
அது உன் மனசுக்குள்ளார அடிக்கிற மணி இல்லப்பா தம்பி, வெளியில ஐஸ் வண்டிக்காரரு அடிச்சிட்டு போறாரு, அதை தான் கேக்குது.
ஏதோ ஒன்று எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, லவ் வந்துருச்சுன்னா மனசுக்குள்ளார மணி அடிக்கும்னு, அது மாதிரி எனக்கு அடிக்கடி அடிச்சுக்கிட்டே இருக்குடா.
சரிதான், திரும்பியும் போய் கக்கூஸ் கழுவ போறான்னு நினைக்கிறேன்.
என்னடா என் மூஞ்சில பிரகாசமா லைட் எரியுதா என்ன?
ஆமா ஆமா, பாத்ரூம் லைட்டு தான் எரியுது.
இப்ப எதுக்குடா அதை ஞாபகப்படுத்துற?
பின்ன என்ன விஷயங்கிறத ஒழுங்கா சொல்லணும், சும்மா கண்டதையும் பேசிக்கிட்டு.
இப்போ உனக்கு என்ன தெரியணும்?
என்ன விஷயங்கிறத ஸ்ட்ரைட்டா சொல்லு. சபா, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டான்டாவே. சரி, நான் வேற வேலையை போய் பார்க்குறேன்.
ஏன்டா மச்சான் போற?
பின்ன நீ சொன்னாதானே தெரியும், சும்மா கேட்டோன்னே ஈன்னு இழிச்சுக்கிட்டு இருக்க.
சரி சொல்றேன் வா.
வேண்டாப்பா சாமி, உன்கிட்ட கேட்டு கேட்டு நான் அழுத்து போச்சு. எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. நீ வேணா அங்கிட்டு ஓரமாக உட்காந்துருப்பாரு பாரு மேனேஜரு, சொட்ட மண்டை, அவர்கிட்ட போய் சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நிஜமா உன்கிட்ட தான்டா சொல்ல போறேன், வாடா.
நம்பலாமா?
ம்
டிக்கா
ஆ ஆ டிக்கு டிக்கு.
தம்சப்பா?
அட வாடா. டேய், ஒரு அதிசயம் நடந்திருக்குடா.
என்ன அதிசயம்?
இல்லடா, நான் பேசுறது அதுவும் மனசுக்குள்ளார பேசுறதெல்லாம் உன் தங்கச்சிக்கு கேக்குதுன்னா பாத்துக்கவே.
நீ மனசுக்குள்ளார பேசுறத ரோட்ல போற நாய் கூட சொல்லும், என் தங்கச்சி சொல்லாதா?
உனக்கு எப்ப பார்த்தாலும் என்னைய பார்த்தா பொறாம, எனக்கு மட்டும் எல்லாம் சக்சஸ் ஆகுதேன்னு.
ஆமா, இவர் பெரிய ஆணழகன், இவரை பார்த்து நாங்க பொறாமப்படுறோம்.
கேட்டா கேளு, கேட்காட்டினா போடா. எனக்கு என் லவ் தான் முக்கியம், உனக்கு உன் லவ் எப்படி முக்கியமோ அது மாதிரி தான்.
சரி சரி போ, போய் தூக்கி போட்டு வேலையை பாரு. வந்துட்டான், மனசுக்குள்ளார பேசுறதெல்லாம் வெளியில கேக்குதாமா. இத ஒரு அதிசயம்னு தூக்கிக்கிட்டு. டேய், அங்கேயே நின்றுக்கிட்டு அதிசயத்தை பார்க்காம வந்து வேலையை பாடுறா.
பொறாமையில பொங்குறான். அவனை விட நான் நல்லா அழகா இருக்கேன்ல, அதனால. ம்.
எங்க போச்சு அந்த ஃபைலு? நான் தானே சேவ் பண்ணி வச்சேன். யார் வந்து என் லேப்டாப் ஓப்பன் பண்ணது? ஒருவேளை அவளா இருக்குமோ? இருக்கு இருக்கும், அவளையே கூப்பிட்டு கேட்போம். நந்தினி. Yes ma'am. என் லேப்டாப் எதுவும் நீ ஓப்பன் பண்ணியா? நோ மேம், நான் எதுக்கு மேம் ஓப்பன் பண்ண போகிறேன்? இல்லை, சேவ் பண்ணி வச்சிருந்த ஃபைலை காணோம், அதனால தான் கேட்டேன் மேம். மே ஓகே. ம், ஃபைலு இங்கே தானே இருக்கு. இந்த அம்மாவுக்கு வயசாகவும் கண்ணு தெரியல போல. மேம், அங்கே தானே இருக்கு ஃபைலு? <laughs> ஆமாம், அங்கே தான் இருக்கு. எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமான்னு செக் பண்ணேன். Okay ma'am, thank you. நல்ல வேலை, ஏதோ பேசி சமாளிச்சிட்டோம்.